Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 5-7-2024 ஆணி 21 வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். பயணங்கள், பெரிய மனிதர்களை சந்திப்பு, தெய்வ வழிபாடுகள், திருக்காரியங்கள், சந்தோஷமாக முன்னேறக்கூடிய நாள். பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த மன கஷ்டம் தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஒரு விஷயம் நடந்தேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பில் கவனமாக பேசுவது நன்மை. சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. டக்கு டக்கென்று நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள் ஏற்றத்தை தரும். குடும்பத்தில் புது உறவுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வாகனங்களிலும் வண்டி வாகனத்திலும் சிறிது கவனம். உத்தியோகத்தில் அதீத கவனம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. மேலதிகாரிகள், உடன் வேலை செய்பவர்கள், உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் விஷயத்தில் ஏதாவது ஒன்று சொல்ல போக அவர்கள் வேற ஒரு அர்த்தம் கற்பித்து தகராறு செய்வார்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் பேச்சை கேட்பது உத்தமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மன அழுத்தம், தப்பு தப்பாக முடிவெடுப்பது, விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனம். படிப்பு தடை, உத்தியோகத் தடை, வியாபார தடை என்று எல்லா தடையும் இன்று ஒன்றாக காணப்படும். ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் முதல் தீர்வு மனக்குழப்பம். யார் சொன்னாலும் கேட்க மாட்டீர்கள். நான் நினைப்பது தான் நடக்கணும் என்று நினைப்பீர்கள். அது இறைவனுக்கே நடக்காது. குடும்பத்தில் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். லாபம், மனதிற்கு பிடித்த நல்ல விஷயம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம். உத்தியோகத்தில் படிப்படியாக இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்ற விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. ஏற்றத்துடன் சொல்லக்கூடிய காரியங்கள் அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தடைப்பட்டிருந்த அனைத்து தொழில், ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று நல்ல காரியங்கள். வண்டி வாகனத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் சக்சஸ். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது ஏற்றம். வெளியிடம் சந்தோஷமாக, தொழில் சந்தோஷமாக, வியாபாரம் சந்தோஷமாக வைத்துக்கொண்டு குடும்பத்தில் கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். நீங்கள் யாருக்கும் எல்லோருக்கும் ஆலோசனை சொல்பவர்களாக இருந்தாலும் இன்று சிறிது அடக்கி வாசிங்கள். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனம். கையெழுத்திடுவதற்கு முன்பாக யோசித்து பார்த்து கையெழுத்திடுவது நன்மை தரும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்திலும் அல்லது ஜவாப் ஜாமீன் கொடுப்பதிலும் கவனம் கவனம் கவனமாக இருப்பது நன்மை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் ஏற்கனவே கோபதாபமாக இருப்பீர்கள். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலம். சுபகாரிய மாற்றங்கள் அனுகூலம். அசையாமசைய பொருள் சேர்க்கை மாற்றங்கள் அனுகூலம். மேலதிகாரிகள் விஷயம், வாத்தியார் விஷயம், நண்பர்கள் விஷயம், சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல்களோடு அண்டாமல் பாதுகாத்து கொள்வது நன்மை தரும் என்பதை விருச்சக ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் வேண்டாம். குடும்பத்தில் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ள சொல்லுவோம். அந்த பயணங்கள் மூலியமாக பெரிய ஆதாயங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், முதலீடு சார்ந்த விஷயமெல்லாம் யோகமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த கோபதாபங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய தொழில் அமைப்புக்கு ஏற்றம் பெறும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை இன்றைய நாள் உணர்த்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிது அடக்கி வாசிக்க சொல்லுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லா ரிஸ்க்கும் எடுக்கலாம். அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளை சந்திப்பது, பெரிய மனிதர்களை சந்திப்பது, புதிய தொழில் தொடங்குவது, வியாபாரத்தில் புதிய உக்திகளை கடைபிடிப்பது போன்ற விஷயங்கள்லாம் சாதகம். விரயங்கள் சுபவிரய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உத்தியோகத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பதட்டமும் நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டமும் தீரும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக நல்ல அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். பூமி சம்பந்தப்பட்ட நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். மீண்டும் yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.